வணக்கம். விஜயின் காரை நடுவழியில் மறித்த தொண்டர்கள் உடனே கடுப்பாகி vijay அவர்கள் செய்த செயல் பரபரப்பு காட்சி. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அடுத்த ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டசபை தேர்தலை மற்ற முன்னணி கட்சிகளுக்கு இணையாக எதிர்கொள்ள vijay தலைமையிலான tamilaga vetri kalagam தீவிரம் காட்டி வருகிறது. அதன்படி ஏற்கனவே தவெகவில் 5 கட்டங்களாக 95 மாவட்ட செயலாளர்களை நியமனம் செய்து vijay அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அப்போது vijay அவர்கள் காரில் புறப்படுவதற்கு முன்னதாக அவரது வீட்டின் முன்பு திருவொற்றியூர் தொகுதியைச் சேர்ந்த தவெக தொண்டர்கள் குவிந்தனர். அதாவது அவர்கள் vijay அவர்களது கார் புறப்படுவதற்கு முன்பாக திருவள்ளூர் தென்கிழக்கு மாவட்ட செயலாளராக RK நகர் தொகுதியைச் சேர்ந்த RK மணிகண்டனை நியமிக்கக்கூடாது என குறிப்பிட்டு மனு அளிக்க முயன்றனர். ஆனால் அப்போது அந்த மனுவை vijay அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் vijay அவர்களது கார் புறப்பட்டு சாலையில் வந்து கொண்டிருந்த போது அதனை பைக்கில் சென்று நடுவழியில் நிறுத்தியும் தொண்டர்கள் மனு அளிக்க முயன்றனர். தொடர்ந்து vijay அவர்களது காரை பின்தொடர்ந்து தொண்டர்கள் அந்த மனுவை கொடுக்க முயற்சித்தனர். ஆனால் தொண்டர்களது இந்த செயலால் மிகவும் கடுப்பான vijay அவர்கள் கடைசி வரை அந்த மனுவை பெற்றுக்கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. காரணம், ஒருவேளை அந்த மனுவை காரில் சென்று கொண்டிருக்கும் போது vijay அவர்கள் பெற்றுக்கொண்டிருந்தால் வரும் காலங்களிலும் இதே போன்று தொண்டர்கள் செய்ய வாய்ப்புள்ளது. இதனால் vijay அவர்கள் அந்த மனுவை பெற்றுக்கொள்ளவில்லை. மேலும் புதிய மாவட்ட செயலாளர் குறித்த அறிவிப்பு வெளிவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பாக இந்த செயல் நடந்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. எனினும் புதிய நிர்வாகிகளுடன் சந்திப்புக்கு பின்னர் திருவள்ளூர் தென்கிழக்கு மாவட்ட செயலாளராக RK மணிகண்டனையை நியமித்து vijay அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தவெக தலைவர் vijay அவர்களது காரை நடுரோட்டில் மறித்து மனு கொடுக்க முயன்ற தொண்டர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.